Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருக்கும் எண் தொண்ணூற்றி நான்கு. ஒன்பது செவ்வாய், நான்கு ராகு. இரண்டுமே போர் கிரகங்கள். ஒன்றுக்கு ஒன்று சளைத்தது அல்ல. ஒரு படி கூடுதலாக ஒன்பதை விட நான்கு வலிமை மிக்கது. ஒரு போர்க்குணம் முடிவில் மேலும் அதிகப்பட்டு நிற்கும் ஒரு எண் இந்த எண் தொண்ணூற்றி நான்கு. இது என்ன செய்யும்? சற்றும் எதிர்பாரா திருப்பங்களை தரவல்லது இந்த எண். நாம் ஒன்று நினைத்து கொண்டிருப்போம். நாம் நினைத்ததற்கு மாறாக கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில் ஒரு வேலையை செய்து முடிக்கும். அது அநேகமாக ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும், ஒரு போராட்டமாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாயும் ராகுவும் அப்படித்தானே. இப்போது பெரும் நிகழ்ச்சிகள் அவையெல்லாம் இந்த தொண்ணூற்றி நான்கிற்கு உரித்தானது. சாதாரணமாய் கீழே விழுந்து ஒரு தேய்ப்பு, ஒரு சிராய்ப்பு அல்லது கையே ஒரு ஒடிதல், இவையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் இந்த கணக்கில் சாதாரண நிகழ்வு. ஆனால் தொண்ணூற்றி நான்கு சற்று பெரிதாக செய்துவிடும், பெரிதாக செய்துவிடும். உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால், நாகசாகி, ஹிரோஷிமா இந்த இரண்டு நகரங்களிலும் அமெரிக்கா அணுகுண்டை வீசியது. இழப்பு எப்படி இருந்தது? இதுவரை உலகம் காணாத இழப்புகள். இது போன்ற ஒரு இழப்பினை, இது போன்ற ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வன்மை, வல்லமை இந்த எண்ணுக்கு உண்டு.
நீங்கள் ஏதேனும் ஒரு விளம்பர பலகை உங்கள் வியாபாரத்திற்கு ஒரு பெயர் வைத்து அந்த கூட்டு எண் தொண்ணூற்றி நாலாக வந்தால் அல்லது தொண்ணூற்றி நான்கு என்ற ஒரு எண்ணினுடைய தன்மை எந்த இடத்தில் வேலை செய்கிறதோ அந்த இடம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய இடம். ஆக முடிவான ஒரு கருத்து என்ன? தொண்ணூற்றி நான்கு என்ற எண் அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட இடம், கவனமாக கவனமாக இருக்க வேண்டிய இடம். ஒரு நூற்றுக்கு இருபது முப்பது சதவிகிதம் பெரும் திருப்பம் நன்மை நடக்கும். அதுவும் பெருத்த நன்மையாக நடக்கும், ஆண்டி அரசனாவதைப் போல. ஆனால் எழுபது சதவீதத்திற்கு மேல் சற்று கொடுமையான கடுமையான திருப்பமாகத்தான் இருக்கும். எனவே இந்த எண் அரசாட்சி செய்யும் இடத்தில் இருக்கும், வசிக்கும், வேலை பார்க்கும் மனிதர்கள் பாதுகாப்பு நிறைந்த வசதிகளோடு இருக்க வேண்டும். பைக்கில் போனால் ஹெல்மெட்டு, காரில் போனால் பெல்ட், சீட்டு பெல்ட்டு. ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் இருந்தால் தீயணைப்பு, மற்ற விஷயங்களில் அதிக கவனம், இதுவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சட்டமே சொல்கிறதல்லவா? அவைகள் இது போன்ற இடங்களில் கண்டிப்பாய் அவசியமாய் அதிகமாய் இருக்க வேண்டும். ஆக தொன்னூற்று நான்கு என்ற இந்த எண் எதிர்பாரா திருப்பங்களை பெரிய அளவில் செய்யும். ஒரு சிலருக்கு நன்மைகளாக அது நடக்கும், ஒரு சிலருக்கு, பெரும்பான்மையானவருக்கு அப்படி இருக்காது. சற்று கஷ்டம் தரும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த கஷ்டம் அதிகமான கஷ்டமாக அல்லது எதிர்பாரா திருப்பமாக இருக்கலாம், இருக்கும். எனவே நமது கவனம் இந்த எண் உள்ள இடத்தில் மிக மிக அதிகமாக இருக்க வேண்டும். அன்பர்களே, இதனுடைய மூல காரணத்தை இன்னொரு முறை சுருக்கமாக சொல்கிறேன். ஒன்பது செவ்வாய் போர்க்கிரகம், நான்கு ராகு கொடுமையானது கடுமையானது. இந்த இரண்டும் இணைகின்ற காரணத்தால் பெரும் திருப்பமாக இருக்கும். இதில் அதிக அளவு சற்று கடுமையானதாக இருக்கலாம், இருக்கும், கவனம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேசராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் எண்ணப்படி உங்கள் முடிவின்படி தான் இன்று நீங்கள் நடப்பீர்கள். அந்த நடப்பு நன்மையை தருகிறது, வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் நமக்கு என்னென்ன தேவைப்படலாம் என்பதில் ஒரு தெளிவு இன்று உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு குறிக்கோளோடு இந்த அளவு நாம் செய்தாக வேண்டும், இந்த அளவு நாம் பெற்றாக வேண்டும் என்ற குறிக்கோளோடு வேலையை தொடங்கி அது முடிவதற்கு தாமதமாகி அதை அடைவதற்காக ஒரு கடும் முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் நாள் இந்த நாள். வீண் அலைச்சலும் உண்டு. கடகராசி அன்பர்களே, எடுத்துக்கொண்ட வேலை வெற்றிகரமாக முடிவதற்கு எந்தெந்த வழிகள் இருக்கிறது, எந்தெந்த வழிகளில் அது நடக்கும், உழைப்பு, சிபாரிசு, அதிர்ஷ்டம், இப்படி எத்தனையோ வருகின்றது. உங்களுக்கு இன்று நீங்கள் எடுத்த வேலை நல்லபடியாக முடிவதற்கு உங்கள் பேச்சு காரணமாக இருக்கிறது. நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவர்களிடம் உங்கள் எண்ணத்தை, உங்கள் கொள்கையை, உங்கள் லட்சியத்தை சொல்லும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இதுவே நீங்கள் வெல்லும் நாளாகவும் முடிகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் குழம்பும் நாள். எதை செய்வது எப்படி செய்வது என்பது தெரியாமல் திக்கு தெரியா காட்டில் விட்டது போல் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம்.
துலாம் ராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக நடத்தி வைப்பீர்கள். இதன் பலனாக, இதன் காரணமாக பெரியவர்கள், ஒரு சில பெரியவர்கள் உங்கள் மீது அன்பை பொழிவார்கள், ஆதரவை கொடுப்பார்கள். இது இன்று நீங்கள் பெறும் ஒரு வரம். விருச்சக ராசி அன்பர்களே, செய்தொழிலில் வெற்றி, கடும் போராட்டத்திற்கு பின் கஷ்டம் உண்டு, கடைசியில் வெற்றியும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். புகழ் தரும் ஒரு காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்று சொல்வார்கள் ஒரு பழமொழியில். இதன் பொருள், நாம் ஒன்று நினைத்து ஒரு காரியம் மாற்ற அது வேறொரு வடிவில் செல்கிறது என்றுதான் அர்த்தம். அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எனவே எதையும் எதையும் கவனமுடன் செய்யுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி, இன்றைய வெற்றி தரும் உங்கள் முயற்சி ஒரு நல்ல காரியத்தை நடத்துவிப்பதற்காக இருக்கிறது. அது நல்லபடியாக முடியும். நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு அர்த்தத்தில் பேச கேட்பவர்களுக்கு வேறொரு அர்த்தமாக அவர்களுக்கு பட்டு அதனால் சற்று மனத்தாங்கல் ஏற்படலாம். இன்று அதற்குத்தான் வழி இருக்கிறது. எனவே பேச்சிலும் நடத்தையிலும் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.